நான் நான் வந்து திருப்புவனம் இன்ஸ்பெக்டராக இருந்தேன். இந்த பொம்பளை நிகிதா இருக்காங்கல்ல, இந்த மாதிரி உண்மை கண்டறியும் சோதனை நடத்துவானா. உண்மை கண்டறியும் சோதனை நடத்துச்சுன்னா உண்மை தான் வெளியே வரும். எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் எக்ஸ்டென்சிவாக போகவே வேண்டாம். இந்த மாதிரி சொன்னது உண்மை, இது சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருந்ததுன்னா நீ அதை பற்றி நடவடிக்கை எடு. போ, யாருக்காக இந்த அம்மா ஃபோன் பண்ணிச்சு, யார்கிட்ட போய், எல்லாம் அங்கே விஷயம் வெளியே வந்துடும்.
இப்போ இந்த அஜித்குமாரோட இந்த காவல்துறையினால் நடந்த கொலை வழக்கிலேயே அவர்கிட்ட ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்திருக்குமோ, பென்ட்ரைவ் மாதிரியோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்ததுனால?
அவங்ககிட்ட சில விஷயங்கள் இருக்கும், புரியுதா? அவன் வாயை திறந்துட்டானா வம்பாய் போய் அவன் யார் சம்மந்தப்பட்டவன், இவனுக்கு ஒருவேளை விஷயம் தெரிஞ்சிருக்குமோ அவங்களுக்கு காதில் போயிருக்கும். தப்பிச்சு விட பார்த்தாரு, அங்கே போனாங்க. இப்படி தான் கதை ஓடிக்கிட்டு இருக்கு. அவன் காலில் கேடுங்க, யார் யார்கிட்ட பேசினா அப்படின்னு, என்னென்னு யார் சம்மந்தப்பட்டவங்க யார் யார்கிட்ட பேசியிருக்காங்களா, பேக்ரவுண்ட் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். முதல்ல பையனுக்கு இறந்து போனவனுடைய தம்பிக்கு அரசு வேலை கொடுத்துருக்காங்க. அரசு வேலையை கொடுத்தா அந்த ஆர்டரை யார் கொடுக்கணும்? அரசு அதிகாரி தான் கொடுக்கணும். மந்திரி போய் கொடுக்கக்கூடாது. மந்திரி போய் ஆர்டர் கொடுக்குறதுங்கிறது எல்லாம் இமேஜின் கூட பண்ண முடியாது. மந்திரி போய் கொடுக்கணும்னா என்ன விஷயம், ஏதோ இருக்குது, சம்திங் ராங். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது கஸ்டோடியல் டெத்துலாம் கிடையாது. கஸ்டோடியல் டெத்துனா ஏதோ பிரச்சனை, அந்த ஆளுக்கு இவனுக்கு பிரச்சனை ஆகிப்போச்சுன்னா அவங்க போய் போலீஸில் சொல்லணும். எழுத்து மூலமாக புகார் கொடுக்கணும், அவங்க அதை வாங்கிக்கணும். இன்னும் ஒரு எஃப்ஐஆர் நம்பர் கொடுத்துட்டு அவனை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும். விசாரிச்சு அப்புறமா அடுத்த ஸ்டெப் போயிருக்கணும். ஆனால் இந்த விஷயத்தில் நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா, அவர் எஸ்பிக்கு யாரோ சொல்லி, எஸ்பி டிஎஸ்பிக்கு சொல்லி, டிஎஸ்பி ஒன்று தனிப்படை அமைச்சு ஸ்டேஷன் கூட கூட்டு போகல, தனியான இடத்துல வச்சு அடிச்சிருக்காங்க. இது அடிக்க வேண்டிய விஷயமே கிடையாது. நகை தானேங்க. கேட்டால் இதில் வேறு ஏதோ ஒரு சமாதானம் இருக்கும். இந்த அஞ்சு பத்து சவரன் நகைக்காக இந்த அடி அடிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் அனுபவத்தில் நான் இதை பார்த்தது கிடையாது. இதில் வேறு ஏதோ சம்திங் is fish. இது
வணக்கம், இது 2nd Floor Tamil. நான் எம்டி தினேஷ்குமார். ரொம்பவே பரபரப்புக்குள்ளாக்கின ஒரு கேஸாக இருக்கக்கூடிய அஜித்குமார் அப்படின்ற இளைஞரோட இந்த கஸ்டோடியல் டெத்தோட பின்னணியை குறித்து இன்னைக்கு நம்ம retired C B I officer, retired police officer Thiru Mohanraj அப்படின்றவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இவர் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி திருப்புவனம் காவல் நிலையத்தில் சிஏயா வந்து பணிபுரிஞ்ச ஒரு காவல் அதிகாரியாக வந்து இருந்திருக்காரு. சார் வணக்கம் சார். சார், இப்போ தமிழகத்தில் ரொம்பவே பரவலாக நடந்திருக்கக்கூடிய ஒரு கஸ்டோடியல் டெத், இதை கஸ்டோடியல் டெத்துன்னு கூட வந்து சொல்ல முடியல. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அடிக்காமல் வெளியே வச்சு காவல்துறை, அதுவும் ஸ்பெஷல் ஸ்குவாடு காவல்துறை வந்து அடித்து அஜித்குமார் அப்படின்ற இளைஞர் வந்து இறந்த சம்பவம் ரொம்பவே பரபரப்பு வந்து ஆகியிருக்கு திருப்புவனம் madapuram பகுதியில். நாளுக்கு நாள் இந்த கேஸ் சூடு பிடிச்சி போய்கிட்டே வந்திருக்கு சார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் புதுசு புதுசாக சொல்லிகிட்டே தான் வந்திருக்காங்க. போலீஸாரோட இந்த மிருகத்தனமான இந்த செயலுக்கு வந்து காரணம் என்ன வந்து இருக்கும் சார்? சட்ட ரீதியாக எதுவுமே அவங்க ஃபாலோவும் பண்ணலை இந்த கேஸை பொறுத்த வரைக்கும்.
இந்த கேஸ் மாத்திரம் கிடையாதுங்க, நிறைய கேஸை அவங்க இப்போது இப்போது இருக்கிற காவல்துறையில் நிறையா சாதாரண ஒரு விஷயம் சொல்லிடுறேன், டாக்குமெண்ட் மிஸ்ஸிங் நீங்கள் போய் சொல்கிறீங்க வச்சுக்கிங்க, உங்கள் டாக்குமெண்ட் ஒன்று வச்சுருக்கீங்க மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அதுக்கு ஆயிரம் கேள்வி கேட்குறான். எவ்வளவு? அதை கொண்டா இதை கொண்டா அதை கொண்டாங்கிறான். ஆனால் நீங்கள் வேறு ஒரு புகார் பொது நல கருதியோ இல்லை உங்கள் சொந்த பிரச்சனையோ போய் பண்ணீங்கன்னா, ஒரு நான் ஒரு நாள் போகிற மயிலாப்பூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு மூன்றரை மணிக்கு ஒருத்தர் போய் நிற்கிறார், உட்காந்துருக்காரு. வயசானவர், எழுபது வயசு இருக்கும் அவருக்கு. அப்புறம் ஆறு மணிக்கு போகிறேன், ஆறு மணிக்கு உட்காந்துக்கிட்டே இருக்கார் அவர். ஏன்னு கூட கூப்பிட்டு கேட்குறவங்க. எவ்வளோ கேர்லெஸ்னஸ் பாருங்கள். ஒரு வயசானவர் வந்தாருன்னா அதுக்குரிய மரியாதை கொடுக்கணும்ல. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது custodial டெத்துலாம் கிடையாது. ஏன்னா custodial டெத்துன்னா இப்போ ஏதோ பிரச்சனை, அந்த ஆளுக்கு இவனுக்கு பிரச்சனை ஆகிப்போச்சுன்னா அங்கே போய் போலீஸில் சொல்லணும், எழுத்து மூலமாக புகார் கொடுக்கணும், அவங்க அதை வாங்கிக்கணும். இது இது சாதாரண சமாச்சாரம். ஐநூறுரூபா அவன் கேட்டார் கொடுக்க மாட்டேன்னா அது அது சாதாரண சமாச்சாரம். செயின் திருடு போச்சு, செயின் திருடு போச்சுன்னு சொல்லிட்டுன்னா தெப்ட் கேஸ். ஒன்று ஒரு எஃப்ஐஆர் நம்பர் கொடுத்துட்டு அவனை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும். விசாரிச்சு அப்புறமா அடுத்த ஸ்டெப் போயிருக்கணும். ஆனால் இந்த விஷயத்தில் நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா அவர் எஸ்பிக்கு யாரோ சொல்லி, எஸ்பி டிஎஸ்பிக்கு சொல்லி, டிஎஸ்பி ஒன்று தனிப்படை அமைச்சு ஸ்டேஷன் கூட கூட்டு போகல, தனியான இடத்துல வச்சு அடிச்சிருக்காங்க. இது அடிக்க வேண்டிய விஷயமே கிடையாது. நகை தானேங்க. கேட்டால் இதில் வேறு ஏதோ ஒரு சமாதானம் இருக்கும். இந்த அஞ்சு பத்து சவரன் நகைக்காக இந்த அடி அடிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் அனுபவத்தில் நான் இதை பார்த்தது கிடையாதுங்க. இதில் வேறு ஏதோ சம்திங் is fishy there.
இந்த மாதிரி காவல்துறை வந்து ஒரு எஃப்ஐஆரோ சிஎஸ்ஆரோ பதிவு பண்ணாமல் நேரடியாக தாக்குற அளவுக்கெல்லாம் வந்து இறங்கலாமா சார்? சட்டத்தில் இடம் இருக்கா? ஃபர்ஸ்ட்டு அந்த அளவுக்கு துணிவு எப்படி சார் வந்து காவல்துறைக்கெல்லாம் வந்து வருது?
அதாவதுங்க, நீங்கள் ஒரு இப்போ குண்டுக்குழி சாலையில் ஒருத்தர் விழுந்து இறந்துடுறாரு. He died because of Gundukuzhi சாலை, ஸ்கிட் ஆகி விழுந்து செத்து போயிரு. யார் தப்பு? அது சாலையை மெயின்டைன் பண்ணாத கார்பரேஷன்காரனா நீ கான்ட்ராக்ட் மேலே தப்பு. நீங்கள் அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும். எடுத்தீங்கன்னா அவனுக்கு பயம் இருக்கும், அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு பயம் இருக்கும். அந்த மாதிரி யாரும் படுறது கிடையாது நம்ம ஊரில். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமாபுரம் ஏரியாவில் அந்த மழைநீர் வடிகால் கால்வாய் கட்டுறாங்க, செவுரு ஒட்டி கட்டுறான், செவுரு கீழே விழுந்துருது. அப்போ ஒருத்தர் வேலை செஞ்சால் உள்ளே மாட்டி செத்துடுறான். அந்த ராமாபுரம் இன்ஸ்பெக்டர் நெக்லிஜென்ஸ் சொல்லி ரிப்பேர் போட்டிருக்காரு. இதே மாதிரி போலீஸ் பண்ணிச்சுன்னா நியாயமாக பண்ணாங்கன்னா நல்லது நடக்கும். ஆனால் இது இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா இது அட்ராசிட்டினா பயங்கர அட்ராசிட்டி. யாரோ டாப் லெவலில் தான் சொல்லி சாதாரண விஷயத்துக்கு இவ்வளோ வயலன்ஸ் யூஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது, சத்தியமாக கிடையாது.
இந்த அஜித்குமாரோட இந்த கொலை வழக்கு அந்த பொறுத்த வரைக்கும் போலீஸார் வந்து எவிடன்ஸ் எல்லாத்தையுமே மறைக்க பார்த்த ஒரு விஷயமே வந்து நடந்திருக்கு. ஆக்சுவலாக போலீஸார் தரப்புலேருந்து அஜித்குமார்லாம் இறந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் எல்லாருமே இந்த கேஸை பற்றி பெருசாக பேசினதுக்கு அப்புறம் தான் எஃப்ஐஆரே வந்து போடுறாங்க. அதில் போலீஸார் சொல்லக்கூடிய நரேஷன் எப்படி வந்து இருக்குது அப்படின்னா, இவரை நாங்கள் வந்து இவர் நகை இருக்கிற இடத்த காமிக்கிறேன்னு சொன்னார், நாங்கள் அதனால தான் கோவில் பின்னாடி கூப்பிட்டு போனோம், அங்கேருந்து இவர் எங்களை அட்டாக் பண்ணிட்டு தப்பிச்சு ஓட வந்து பார்த்தாரு, அப்போ தான் நாங்கள் வந்து தடுத்தோம், அப்போ அவர் கீழே விழுந்து இறந்துட்டாருன்ட்டு ஒரு விஷயத்த வந்து ஃபேக்காக ஒரு எஃப்ஐஆர் வந்து கிரியேட் பண்ணுறாங்க.
எஃப்ஐஆர்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் என்ன அர்த்தம்? ஒரு சம்பவம் நடந்ததுன்னா உடனே அதுதான் ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன். ரெண்டு நாள் வச்சு கொடுக்குறது வந்து ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் கிடையாது. அது ரெண்டாவது, இப்போ அவருக்கு அரசு அந்த பையனுக்கு இறந்து போனவுடைய தம்பிக்கு அரசு வேலை கொடுத்துருக்காங்க. அரசு வேலையை கொடுத்தா அந்த ஆர்டரை யார் கொடுக்கணும்? யார் கொடுக்கணும்? அரசு அதிகாரி தான் கொடுக்கணும். மந்திரி போய் கொடுக்கக்கூடாது. மந்திரி தனியாக தான் போய் அவருக்கு ஆறுதல் சொல்லலாமே தவிர, ஏதாவது டொனேஷன் வந்து ஏதாவது கா காம்பன்சேஷன் கொடுக்கணும் அதை கொடுக்கலாமே தவிர, மந்திரி எதுக்கு போய் ஆர்டர் கொடுக்குறாரு? அரசாங்க வேலைங்க அது. அரசு தான், அரசு அதிகாரி போய் தான் கொடுக்கணும். அப்போ தான் அரசு அதிகாரிகளுக்கு மரியாதை இருக்குது. இது வந்து அப்படி பண்ணல. இதில் பயங்கர தப்பு. இந்த மாதிரி தப்பே நடந்துடக்கூடாது.
அந்த அவங்க கொடுத்த எஃப்ஐஆர்லேயே நிறைய பிழை இருக்குது அப்படின்ட்டு நீதிபதியை ரொம்பவே காட்டமாக வந்து பேசியிருக்காரு சார். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நீதிபதிகளை பற்றி நான் பேச விரும்பலைங்க. காட்டமாக பேசினா ரைட்டு, வாழ்த்துக்கள். அவர் வந்து அதை ஃபாலோ பண்ணணும். இப்போ காட்டமாக பேசுகிறார்ல, அதை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். பண்ணிட்டாருன்னா ஓகே. ஆனால் பண்ண பாதிலாம் அப்புறமா
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் டிஃபேம் ஆஃப் எவிடன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து முன்வைக்கிறாங்க சார்.
எப்படி
அஜித்குமாரை தாக்குனாங்கல்ல ஒரு பைப்பை வச்சு, அந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். அந்த பைப்பையே வந்து எவிடன்ஸ்லேருந்து மறைச்சிருக்காங்களாம். இப்போவுமே அதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்ட்டு அந்த கலெக்ஷன் ஆஃப் எவிடன்ஸில் அந்த பைப்பெல்லாம் வந்து இல்லையா
அதே தப்பு தாங்க, அதே தப்பு தான். எவிடன்ஸை மறைச்சாலே குற்றம் தான் அது. அது ஆர்டர் செக்ஷன் போட்ட மேலே எஃப்ஐஆர் அந்த கேஸ் நடத்தினாரு. பட் இப்போ சிபிஐ கிட்டே போயிருக்கு, போட்டு போயிருச்சா? சிபிஐ போயிருச்சா? சிபிஐ எந்த அளவுக்கு இதை சரியாக விசாரிப்பாங்கன்னு தெரியல எனக்கு. ஏற்கனவே நிறைய அனுபவம் போட்டிருக்கேன்னா இப்போ அந்த அந்த மெட்டீரியல்லாம் கலெக்ட் பண்ணணும். அது இப்போ நீங்கள் அடித்தாங்களே பிவிசி பைப்பு அதெல்லாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் கலெக்ட் பண்ணணும். அவங்க கலெக்ட் பண்ணால் தான் எஃபெக்டிவாக இருக்கும். அதெல்லாம் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி வச்சு தான் அடித்தாங்க. ஏன்னா அது ஏற்கனவே வீடியோ எவிடன்ஸ் இருக்குது, அது இது ஒன்று தாங்கன்னு சொல்லி இப்போ ப்ரூவ் பண்ணி உள்ள அவனை வந்து சேர்க்கணும். அதை நிறையா பண்ணியிருக்காங்க இந்த கேஸில் வந்து. முதல்ல நீங்கள் புகார் பண்ணணுன்னா போலீஸ் ஸ்டேஷன் தாங்க போகணும். இது ஒரு எஸ்பி கிட்டே யாரோ சொன்னார், உடனே எஸ்பி சொன்னாருங்கிறது இது வந்து போலீஸ் போலீஸ் கவர்மெண்ட்டு ரவுடித்தனம் கிடையாது. இந்த ரவுடி பையன்கிட்ட சொல்லி அந்த ரவுடி பையன்கிட்ட சொல்லி நடக்கிற கதை கிடையாது. இது அப்படி தான் இது நடந்திருக்குது.
சார்? எப்போவுமே இந்த இந்த காவல்துறையோட இந்த சிஸ்டம், இந்த ஹையரார்கி எப்படி சார் வந்து செயல்படும்? இப்படி டைரெக்டாக ஒரு எஸ்பி வந்து அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆளுங்க யார்ட்டையுமே வந்து சொல்லாமல் டைரெக்டாக இன்னொருத்தர் ஒரு ஒரு கீழே லெவலில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் ஸ்குவாடுக்கு வந்து உடனே பர்மிஷன் வந்து கொடுக்கறதுக்கெல்லாம் அந்த ஹையரார்கியில் இடம் இருக்கா? ஏன்னா விசாரிச்சா அந்த மாதிரிலாம் இல்லைன்னு வந்து சொல்கிறாங்க.
அதெல்லாம் கிடையாது கிடையாது அதெல்லாம் கிடையாது.
ஒவ்வொருத்தர்ட்டையா பாஸ் பண்ணிட்டு வரணும்.
இங்கே போ அதாவதுங்க முதல்ல என்ன பண்ணியிருக்கணும்னா, செயின் காணாமல் போச்சுன்னா அந்த அம்மா போலீஸில் போய் புகார் கொடுத்துருக்கணும். எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் போலீஸில் போய் புகார் கொடுத்துருக்கணும். போலீஸில் நடவடிக்கை எடுக்கலைன்னா தான் அவங்க மேலுக்கு போயிருக்கணும். நான் போய் புகார் கொடுத்தேன், நடவடிக்கை எடுக்கலை, அவங்க கேர்லெஸ்ஸாக இருக்காங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறமா தான் தலையிடணும் அதிகாரிகள். நீ ஸ்பெஷல் கோ ஸ்குவாடுக்கு வச்சு நீ அவனை எவன்டான்னு சொல்லிட்டு பிடிச்சி கொண்டு உதைக்கிறீங்கன்னா எந்த சட்டத்தில் பவர் இடமே கிடையாதுங்க. அது இது இடமே கிடையாது. தப்பு அது.
ஆக்சுவலாக அந்த தனி சிறப்பு படையெல்லாம் எதுக்கு சார் யூஸ் பண்ணுவாங்க பொதுவாக? இந்த ஸ்பெஷல் ஸ்குவாட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் என்ன மாதிரியான கேஸுக்கு சார்?
எனக்கு தெரியாதுங்க. இப்போ நீங்கள் பாலாற்று பாலாற்றில் மணல் கொள்ளை தொடர்கிறதுன்னு போடுறான். இன்றைக்கும் நேற்று பேப்பரில் பார்த்தேன் நான், வால் போஸ்டில் போட்டிருந்தாங்க. இந்த ஸ்பெஷல் ஸ்குவாட் என்ன பண்ணணும்?
ஓ, கொள்ளைன்னா திருட்டு தான். அரசாங்க சொத்தை திருடிட்டு இருக்கான் ஒருத்தன், அது அஃபென்ஸு. அந்த ஸ்பெஷல் ஸ்குவாடை அவங்கள பிடிச்சி உள்ளே போட்டிங்கன்னா அதை பாராட்டலாம். அதை விட்டுட்டு எவனோ ஒருத்தன் ஐநூறுரூவா கேட்டால் நகை திருட்டு போன்னு சொல்லி அவனை போய் அடிக்கிறது அதுதான் சரி கிடையாது.
இப்போ அந்த ஐநூறுரூவா மேட்டர்லேயுமே ஒரு சிக்கல் இருக்கிறதா தெரியுது சார். அந்த நிக்கிதா அப்படின்றவங்க தான் சொன்னாங்க, இந்த நகை திருடு போச்சு அப்படின்ட்டு அஜித்குமார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க தான், இல்லை அஜித்குமார் என்கிட்ட ஸ்டார்டிங்லேயே பார்க்கிங் பண்ண ஐநூறுரூவா கேட்டார், நான் தரலை அப்படின்ட்டு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிக்கிதா மேலேயே பண மோசடி வழக்கு வந்து பண்ணியிருக்காங்க, நிறைய பேர்கிட்ட காசை ஏமாத்திருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ரெண்டு நாளாக நிறைய பேர் இதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கெல்லாம் வெளியே வந்து பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்களே சார். ஸோ புகார் கொடுத்தவங்களே இந்த மனநிலையில இருக்கிறப்ப ஒரு அப்பாவி தான் இறந்துருக்காரோ அப்படின்னு யோசிக்க வந்து தோணுதே சார். இதோட பின்னணி
இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் என்ன எவிடன்ஸ் கிடைச்சாலும் ஒன்றும் நிற்காது. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் இருந்தால் என்ன பண்ணுவேன், நான் அந்த சிபிஐ அதிகாரியாக இருந்தான்னா இந்த பொண்ணு இந்த பொம்பளை நிகிதா இருக்காங்கல்ல, இந்த மாதிரி உண்மை கண்டறியும் சோதனை நடத்துவேன். உண்மை கண்டறியும் சோதனை நடத்துச்சுன்னா உண்மை தான் வெளியே வரும். எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் எக்ஸ்டென்சிவாக போகவே வேண்டாம். இந்த மாதிரி சொன்னது உண்மை, இது சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருந்ததுன்னா நீ அது பற்றி நடவடிக்கை எடு. உண்மை கண்டறியும் சோதனையில் உனக்கு உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க, உண்மை வெளியே வந்துடும். இதில் யார் யாரெல்லாம் யார் அந்த அம்மாவுக்கு போ யாருக்காக இந்த அம்மா ஃபோன் பண்ணிச்சு, யார்கிட்ட போ, அது எல்லாம் அங்கே விஷயம் வெளியே வந்துடும். ரொம்ப சிம்பிளாக முடிக்கணும்னா உடனடியாக அந்த அம்மாவுக்கு உண்மை கண்டறியும் சோதனை நடத்தணும்.
அதுக்கு கோர்ட் ஆர்டர் வந்து பாஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், அவர் கேட்டார்னா எஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் என்ன நிறையா பிரச்சனை வரும்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. பண்ணியாச்சுன்னா இந்த ஒரு வகை இனி அந்த பண்ணி ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா போலீஸோடு போலீஸோ மற்ற அதிகார மற்ற எல்லா மட்டத்தில் இருக்காங்க இல்லையா, அரசாங்க அதிகாரி எல்லோரும் ஒரு கண்ட்ரோலுக்கு வருவாங்க. இதை இதை பண்ணினா மாத்திரம் போதும். உண்மை கண்டு சோதனை நடத்துனா ஓகே, நல்லா இதான் சிஸ்டம் நல்லாயிருக்கும்.
Okay sir. இந்த எஃப்ஐஆர் இந்த சிஎஸ்ஆர் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க சார். என்ன சார் வந்து டிஃப்ரென்ஸு இது ரெண்டுத்துக்குமே பொதுவாக ஒரு வழக்கில்? ஏன்னா இப்போ இந்த கேஸை வந்து பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆர் போடாதது தான் ஒரு பெரிய இஷ்யூவாகவே வந்து இருந்திருக்கு.
எஃப்ஐஆர் போடாதது இல்லைப்பா, எஃப்ஐஆரே கொடுக்கல. நீ எஃப்ஐஆர் நீ காவல்துறை எப்படி போடும்?
அதாவது காவல்துறை தானே சார் போடணும். இப்போ கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தா
நீ போய் புகார் கொடுத்தா தானே போடணும்.
அதை தான் இப்போ எப்படி வந்து ப்ராசஸ் ஆகும்னா, ஒருத்தர் போய் வந்து கம்ப்ளைண்ட் தராங்க, அந்த கம்ப்ளைண்டோட பின்னணியை விசாரிச்சுட்டு தானே எஃப்ஐஆர் வந்து போடுவாங்க. பட் அதுவே ம்
அப்படி அப்படி கிடையாது. எஃப்ஐஆர் என்ன என்ன சொல்லுதுன்னா, பிடிக்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கல்ல, அதில் பிடிக்கப்படக்கூடிய குற்றமாக இருந்ததுன்னா எஃப்ஐஆர் போடணும். காக்னிசபிள் அஃபென்ஸ் பிடிக்கப்படக்கூடிய எஃப்ஐஆர் போடணும்.
பிடிக்கப்படக்கூடிய குற்றமா இருந்தா மட்டும்தான்.
குற்றமாக இருந்தால் எஃப்ஐஆர் போடணும். அது இல்லை அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை கம்யூனிட்டி கம்யூனிட்டி சர்வீஸ் ரிஜிஸ்டர் அது அது வந்து சிஎஸ்ஆருங்கிறது community service register.
ஓ சரி சரி ஓகே. ஆ ஆ okay okay okay. ஆ இப்போ இந்த அஜித்குமாரோட மரணம் வந்து கடந்த அஞ்சு வருஷத்துல நடந்திருக்கக்கூடிய காவல்துறையினரால் நடந்திருக்கக்கூடிய இருபத்தி நாலாவது மரணமாக வந்து இருந்திருக்கு.
என்கவுண்டர் படுறதுக்குங்கன்னாங்க அவங்ககிட்ட சில விஷயங்கள் இருக்கும், புரியுதா? அவன் வாயை திறந்துட்டானா வம்பாய் போய் அவன் என்கவுண்டர் பண்ணிடுவாங்க.
வாயை திறந்தா ஏதாவது
இப்போ ஆம்ஸ்ட்ராங் கேஸ் என்ன ஃபுல்லாக முடிச்சுட்டாங்களா?
இல்லை சார், அதுவுமே பெண்டிங் போயிட்டு தான்.
இது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா இது? அந்த கேஸை முடிக்கிறது என்ன கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாம்.
அது ராஜீவ்காந்தி கேஸ் மாதிரி இது என்ன அவ்வளோ பெரிய கேஸா? ஏன் உண்மையான குற்றவாளி அவங்களால கண்டுபிடிக்க முடியல?
யார் சம்மந்தப்பட்டவன் இவனுக்கு ஒருவேளை விஷயம் தெரிஞ்சிருக்குமோ அவங்களுக்கு காதில் போயிருக்கோம். சார் தப்பிச்சு விட பார்த்தாரு, அங்கே போனாங்க ஒன்று என்கவுண்டர். இப்படி இப்படி தான் கதை ஓடிக்கிட்டு இருக்கு.
இப்போ இந்த அஜித்குமாரோட இந்த காவல்துறையினால் நடந்த கொலை வழக்கிலேயே அவர்கிட்ட ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்திருக்குமோ, பென்ட்ரைவ் மாதிரியோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்ததுனால அவர் வெளியே
கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும்னு சொல்லியாச்சுன்னா ஈஸி. ஏங்க எனக்கு உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க, நீங்கள் அவர்கிட்ட சொல்லியிருப்பீங்களா மாட்டீங்களா? சொல்லியிருப்பேன். எனக்கு ஒரு ரகசியம் தெரியும், நானே வச்சுக்கிட்டு பைத்தியக்காரன் தான் அப்படி வச்சுக்கிட்டு இருப்பான். பத்து பேருக்கு தெரிஞ்சிருக்கான். அவன் ஒரு குரூப்பில் எங்கேயா இருப்பான், வாட்ஸ்அப் குரூப், அந்த குரூப் இந்த குரூப்புன்னு கேட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவன் காலில் எடுங்க, யார் யார்கிட்ட பேசினா அப்படின்ட்டு, என்னென்னு யார் சம்மந்தப்பட்டவங்க யார் யார்கிட்ட பேசியிருக்காங்களா, அது என்ன சம்ம பேக்ரவுண்ட் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும் முதல்ல. திட்டம் போட்டு அதை முதல்ல அது எல்லாத்துக்கும் இந்த நிகிதாவுக்கு உண்மை கண்டறிய சோதனை கண்டணும். யார் மூலமாக இது வந்தது, இனி ஏன் அங்கே வந்து அவனை கார் பார்க் பண்ண சொன்னேன், புரியுதா உங்களுக்கு? அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் அவங்ககிட்ட பிரச்சனை பண்ண நீ? அந்த நிகிதாவுக்கு உண்மை கண்டறிய சோதனை நாட்டுக்கே ஒரு நல்ல விடிவு காலம் வராது. இந்த மாதிரி நடக்கும்போது ஓஹோ நம்மளை உண்மை கண்டறிய சோதனை நடத்துவாங்க, நம்ம மாட்டிப்போம்னு சொல்லி தப்பு செய்கிறது முக்கால்வாசி பேர் பயப்படுவாங்க. அதனால் இது கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணணும் இந்த மேட்டரில்.
ஆக்சுவலாக இப்போ அஜித்குமாருக்கு வந்து இந்த காம்பன்சேஷன் கொடுத்துருக்காங்க, இந்த இந்த மாதிரி ஒரு தொகையை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அண்ணனுக்கு வந்து வேலை வந்து வாங்கி வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இதே மாதிரி வந்து இறந்துருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி காம்பன்சேஷனும்
இந்த மாதிரி போய் கொடுக்கல, அப்போ தான் something is very important there, something very very important. இது முக்கியமாக ஒரு மந்திரி போய் ஆர்டர் கொடுக்குறதுங்கிறது எல்லாம் இமேஜின் கூட பண்ண முடியாது. ஒரு தாசி தாசில்தார் கொடுப்பார், இல்லைன்னா ஆறு அடி ஒன்று கொடுத்துருப்பாரு. மந்திரி போய் கொடுக்கணுன்னா என்ன விஷயம், ஏதோ இருக்குது சம்திங் ராங். அதனால் இதை வந்து உயர்நீதிமன்றம் வந்து போடணும், அந்த பொண்ணுக்கு உண்மை கண்டறிய சோதனை நடத்துங்க அப்படின்னா என்ன பேக்ரவுண்ட் எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க கண்டிப்பாக. அந்த மாதிரி கா கால் லாகெல்லாம் எடுத்து பண்ணலாம். இப்போ அந்த அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி நடந்தது இல்லை சார் சார்ன்னு ஒன்றும் இல்லாமல் தான் போச்சு. இப்போ அந்த மாதிரி இதுவும் ஒன்றும் இல்லாமல் போயிடும்.